Praise the Lord. கர்த்தர் நல்லவர், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே உயர்ந்தவர். நாம் கர்த்தரை தான் முழுவதுமாக பற்றி கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். ஆகாப் எலியாவை கண்டபோது ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள். அந்நிய தெய்வங்களை நாம் பின்பற்றும் போது ஆண்டவர் நம்முடைய கையின் கீழ் தந்த ஜனங்களை நாம் கலங்க பண்ணுகிறோம். அது ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, அது ஒரு சபையாக இருந்தாலும் சரி, அது ஒரு தேசத்தின் தலைவனாக இருந்தாலும் சரி, அவன் அந்நிய தெய்வங்களை பின்பற்றும் போது தன்னுடைய கையிலே கர்த்தர் கொடுத்த ஜனங்களை அவன் கலங்க பண்ணுகிறான். ஆகாப் பொல்லாத கிரியைகளினாலே, கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளாததினால இஸ்ரவேல் தேசத்தை, இஸ்ரவேல் ஜனங்களை அவன் கலங்க பண்ணி கொண்டே இருக்கிறான். அவன் ஆனால் அவன் எலியாவின் மீது குற்றம் சாட்டுகிறத நாம் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துக்கு வரும்போது, அப்போது சவுலின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறது. இருதயத்திலே பொல்லாத சிந்தனைகளும் வந்து, பொல்லாத கிரியைகளும் வந்து, பொல்லாத ஆவி உள்ளே பிரவேசிக்கும் போது அந்த ஆவி நம்மை கலங்க பண்ணி விடுகிறது என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் கூட நம்முடைய இருதயம் எப்போதும் நவமானதாக இருக்க வேண்டும், பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும், தேவனுக்கு பிரீதியானதாக இருக்க வேண்டும். அதற்காக கர்த்தரை நோக்கி ஜெபித்து நாம் ஆயத்தப்பட வேண்டும். பக்தனாய் யோபின் புத்தகத்திலே படிக்கிறோம், முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில், ஒரு ஜனத்துக்கானாலும் ஒரு மனுஷனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினால் யார் கலங்க பண்ணுவார்? ஆம், எவ்வளோ உண்மை பாருங்கள். ஒரு ஜனத்துக்கானாலும் ஒரு மனுஷனுக்கானாலும் ஆண்டவர் சமாதானத்தை அருளினால் யார்தான் கலங்க பண்ண முடியும்? ஒருவன் கூட கலங்க பண்ண முடியாது. ஆகவே கர்த்தருடைய சமாதானத்தை பெற்று சமாதானத்தோடு நாம் வாழுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை தருகிற சமாதான பிரபுவாகிய எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளை கண்பார்க்கும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மெய்யான சமாதானமும் சந்தோஷமும் உண்டாக பரிசுத்த தேவன் இரக்கம் செய்யும். தேவ மகிமையால் நிரப்பும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.